உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பிரிஞ்சிருந்த தம் பொண்ணும் மருமையனும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு பாப்பாவை தூக்கிட்டு போயிடுறாங்க நம்ம சாரதா. போயிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு தாங்க வர்றாங்க. ஆனால் இவங்க அன்பையும் காதலையும் மட்டும்தான் பரிமாறிக்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு கேவலமானவங்க இல்லை, நம்ம ரெண்டு பேருமே சொல்லலாம். அவங்களாவது உணர்வு இல்லை, ஆனால் உணர்வோடு இருந்து பொண்டாட்டி மேலே அவ்வளோ காதல் இருந்தும் நம்ம தலைவர் கண்ணியமாக நடந்துக்கிறாங்க. ஹேண்ட்ஸ் அப் விஜய் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்களும் அதே மாதிரி நம்ம தலைவருக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா, சாரதா காவேரி பாப்பாவை தூக்கிட்டு வராங்க. அதாவது காவேரியோட பாப்பா தூக்கிட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேரும் ஹாலில் உட்காந்து நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. சின்ன பிள்ளை மாதிரி கையை பிடிச்சி வச்சுக்கிட்டு இப்படிமா அப்படிமா அப்படி சொல்லி விளையாண்டுட்டே இருக்காங்களா. கிச்சு கிச்சு முட்டுறாங்க. அப்படியே என்னென்னமோ சொல்கிறாங்க. அதை அப்படியே பார்க்குறாங்க. என்ன இது, இதுக்கு ரெண்டு பேரும் ரூமில் தூங்குங்கன்னு பார்த்தா, ரூமில் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு பார்த்தா இப்படி சின்ன பிள்ளை மாதிரி விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படின்னு வராங்க. அம்மா வந்துட்டாங்க. அம்மா வாமா, என்னம்மா ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சா? நீ எல்லாம் சமைச்சு கொடுத்துட்டியா? அதெல்லாம் பண்ணிட்டேன்டி. இங்கே பாரு, உன் பாப்பாவை அங்கே யாருமே விட மாட்டேன்ட்டாங்க. ஆள் ஆளுக்கு தூக்கிட்டாங்கடி. அதுலேயும் உன் பிள்ளை சமத்துடி. ஒவ்வொரு பிள்ளைங்களும் அழுவாங்க தெரியாதவங்க தூக்குனா. ஆனால் உன் பிள்ளை சூப்பர்டி. எல்லாம் என் புருஷன் மாதிரிமா. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் காவேரி என்னம்மா, இல்லை நீ இப்போ சொன்னதெல்லாம் உனக்கு ஏதாவது உனக்கு உணர்வு ஏதாவது வந்துருச்சாம்மா, அதை வச்சு பேசுறியாம்மா அப்படின்னு சாரதா சந்தோஷம் பொங்க கேட்க, ஆமாம்மா எனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. என்னடி சொல்ற அப்படிங்கிற, காவேரி நிஜமாவா அப்படின்னு சொல்ல, அட இல்லை பாஸ் நீங்கள் வேற அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அம்மாவை சும்மா சொல்லி பார்த்தேன். சும்மா சொன்னதுக்கு எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க உங்க அம்மா பாத்தியா என்னை விட அப்படிங்கல. ஏண்டி காவேரி இப்பெல்லாம் போய் சொன்னேன்? அது இல்லைம்மா, சும்மாவா இருந்தா என்ன நிஜமாவா இருந்தா என்ன, என் புருஷன் இவருன்னு சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் எனக்கு என்னம்மா பயம் அப்படின்னு சொல்லிட்டு, என் புருஷன் என் உணர்வு கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது, பார்த்துக்கலாம் ஃப்ரீயா விடுமா அப்படிங்கிறாங்க. காவேரி உனக்கு கண்டிப்பாக நல்லபடியாக குணமாகணும்னு நான் இங்கே வேண்டிட்டு தானே வந்திருக்கேன். சரி விடு அம்மா பசிக்குது, சீக்கிரம் சமையல் ரெடி பண்ணுமா அப்படிங்கிறாங்க. என்னடி சமையல் ரெடி பண்ணா இந்நேரத்துல? ஆமாம். ஏண்டி என்ன நீ நைட்டு சாப்பிடலையா? சாப்பிட்டேன், ஆனாலும் அவருக்கு பசிக்குதாம்மா. ஓ பக்கத்துலக்கு பாயசம் கேட்குறியாடி? பாரியா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பாப்பா அப்படி நான் போய் சமைச்சு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு போறாங்க. அதுக்கப்புறம் பாக்குறாரு வச்சக்கன்னு வாங்காம, காவேரி நீ அப்படியே தாண்டி இருக்கிற. இல்லை பாஸ் நான் 2 கிலோ ஏறி இருக்கேன். ஐயோ பத்தியா அப்படியே தான் இருக்கிற, வாய் அடிக்கிறதுலையும் அப்படியே தான், ஏன் நான் மாறிடுவேனா என்ன அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி நான் போயிட்டு ரெடி ஆகிட்டு வரேன் அப்படின்னு போய் குளிக்க போகிறாங்க. ஏங்க உங்கள் வீட்டில் தேட மாட்டாங்களா? தேடுவாங்க தான், அதுக்கெல்லாம் பயப்படுற ஆளு நான் இல்லை, என்றைக்குமே பயந்து இல்லை தான். ஆனாலும் இனிமேல் நான் பயப்பட மாட்டேன், எனக்கு துரோகம் பண்ண அந்த பச்சோந்திகளுக்கு பழி வாங்காமல் விட மாட்டேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க போகிறாங்க. காவேரி என்ன பண்ணுறாங்க, ச்சே நம்ம மேலே எவ்வளோ பாசமாக இருக்காரு, அப்போ உண்மையிலே நம்ம மேலே உயிராக தான் இருந்திருக்காரு, இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நொந்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தா அம்மா சீக்கிரமா அவருக்கு பசிக்கும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டுலையே, முதல்ல உன் பிள்ளைய பசியாத்துடி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு ஒரு இட்லி எடுத்துகிட்டு வந்து வேகமாக ஊட்டி விட்றாங்க. என்னடா அம்மா உனக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குமா அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த குழந்தையும் கொஞ்சம் அதாவது பேசுகிற வயசுக்கு தான் இருக்குது. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா சாப்பாடு ஊட்டிகிட்டே இருக்கிறாங்க. பாப்பா கீழே விழுக போகுதுங்க. கட்டிலிருந்து கீழே விழுந்துருச்சுன்னு வைங்களேன். காவேரி போயிட்டு பாப்பா குட்டிமா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் பிடிக்கிறாங்க. அவதை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு காவேரி வலிக்கி விட்டு டமால்னு விழுந்துடுறாங்க. கரெக்டாக மண்டை அடிபட்டுருதுங்க. ஐயோ என்னாச்சு காவேரி, காவேரி என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னு அப்படி விஜயும் அப்படியே ஓடி வராரு பாதியோட. அப்படியே கண்ணை மூடிட்டு ஆ அம்மா வலிக்குதே வலிக்குதே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே தாங்கி பிடிக்கிறாரு மடியில் வச்சுக்கிட்டு. காவேரிம்மா என்னம்மாச்சு என்னாச்சு அத்தை என்னத்தாச்சு? இல்லைம்மா இப்போ அவ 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 பிள்ளைக்கு பசிக்குதுன்னு சொன்னா அதான் இட்லி கொடுத்தேன், இப்படி விழுந்துட்டாலே அப்படி மயங்கிட்டாலே கண்ணை மூடி கிடக்குறாங்க. அதுக்கப்புறம் தண்ணியை தெளிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் கொண்டு போவோம், நான் தூக்கிட்டு போகிறேன், நான் கார் நான் புக் பண்ணுறேன் அப்படின்னு தூக்குறாங்க. இருங்க தம்பி இருங்க, தண்ணியை தெளிச்சு மொதல் கண்ணு முழிக்கட்டும் அப்படின்னு தண்ணி தெளிக்கிறாங்க. காவேரிம்மா காவேரிம்மா காவேரி அப்படிங்கிறாங்க. சரி நம்ம ஆஸ்பத்திரிக்கு போவோம் அப்படின்னு சொல்லல அப்படியே கண்ணு லைட்டாக முழிக்கிறாங்க. அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கண்ணு முழிச்சிட்டாடி தங்கமே கண் தங்கமே அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. அப்படியே முழிச்சிட்டு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்களா. ஆ அம்மா நெத்தி தலை வலிக்குதுமா அப்படின்னு சொல்ல, விஜய் தலை வலிக்குது விஜய், நீங்கள் இந்த தைலம் எடுத்து தேய்ச்சி விடுங்க விஜய் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது விஜய் தைலம் எடுத்து தேய்ச்சி விடுன்னு சொல்கிறாளே, அப்போ அம்மா அத்தை என்னத்தை சொல்கிறீங்க, என்ன அவ சொல்கிறா, நான் இந்த பக்கத்து தான் நிற்கிறேன், என்னை கரெக்டாக விஜய்ன்னு சொல்கிறாளே அப்படின்ட்டு காவேரி காவேரி என்னம்மா சொன்ன? என்ன பாஸ் தைலம் எடுத்து தேய்ச்சி விடுங்க. ஓ நம்ம ஆஸ்பத்திரிக்குள்ள இருக்கோம்ல, அங்கேயே ஊசி போட சொல்லுங்க, இல்லாட்டி மாத்திரை வாங்கித்தாங்க, உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணியாச்சா விஜய் அப்படின்னு கண்ணை முழிச்சு அப்போதான் முழிச்சு பார்க்குறாங்க. காவேரி என்ன ஞாபகம் இருக்கா? என்னங்க நம்ம ஹாஸ்பிட்டலில் இருந்தோம், இப்போ என்ன வீட்டில் இருக்கிறோம். அம்மா என்னம்மா வீட்டில் இருக்கிறோம்? அப்போ தான் புரியுது, ஆஸ்பத்திரிக்கு ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனோம் பார்த்தீங்களா, கையை பிடிச்சிட்டு, அதுலேருந்து தான் ஞாபகம் வந்துருச்சு. அப்படியே பார்க்குறாங்க. அதோட அந்த அந்த நினைவோடு இப்போ இந்த பிள்ளைக்கு வருதுங்க காவேரிக்கு. என்ன பண்ணுறாங்க, எனக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சா, நான் நல்லா ஆயிட்டேனா, நீங்கள் நல்லா ஆயிட்டீங்களா அப்படின்னு கையை பிடிக்கிறாங்க. நல்லா ஆயிட்டேம்மா, இங்கே பாரு நல்லா ஆயிட்டேன், நம்ம ரெண்டு பேருக்கு ஒன்றும் இல்லையே. அம்மாடி நம்ம கண்ணு முன்னாடி எவ்வளோ வேகமாக வண்டி வந்து விழுந்துச்சு, அப்பா இப்போ தாங்க எனக்கு நல்லா இருக்குது, எனக்கு ஒன்றும் இல்லையே அப்படிங்கிறாங்க. என்னது அதுக்கப்புறம் எல்லாம் நடந்துருச்சுமா, என்ன சொல்கிறீங்க? ஆமாம் இங்கே பாரு அப்படிங்கல. அம்மா அம்மான்னு அந்த பாப்பா அழுகுது குட்டிமா. இது அப்படிங்கல, இது நீ பெத்த புள்ள தாண்டி, ஐயோ ஒன்று நினைவு வந்தால் ஒன்றும் இல்லாமல் போகுதே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைவு வந்தது வந்துச்சு, எல்லாம் வரக்கூடாதா அப்படின்னு பார்க்குறாங்க. அடுத்து ஏன் பாப்பாவா, ஏன் குட்டி பாப்பாவா, அப்பா எனக்கு குழந்தை பிறந்துருச்சா? குழந்தையெல்லாம் பிறந்து 1.5 வருஷம் 2 வருஷம் ஆச்சுடி. அப்போது 2 வருஷம் நான் எங்கே இருந்தேன் அப்படிங்கிறாங்க. நீ நினைவு இல்லாமல் இருந்தடி, ப்ளீஸ் டி, நீ அப்படி பேசாதடி அப்படின்னு அழுகுறாங்க கட்டிக்கிட்டு. அம்மா அப்பா கங்கா அக்கா குழந்தையெல்லாம் அப்படிங்கிறாங்க. அவங்கெல்லாம் ஊருக்கு போயிருக்காங்கடி எங்கள் விசேஷம்னு சொல்லிட்டு. அம்மா எனக்கு அப்போது எனக்கு பாப்பா பிறந்திருக்கா, ஐயோ ஆமாம் தாத்தா பாட்டியெல்லாம் எங்கே? அவங்கெல்லாம் ஊரில் இருக்காங்கடி, நீ அம்மா வீட்டுக்கு வந்திருக்கடி அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இது நம்ம குழந்தையா, எனக்கு சுயநினைவு இல்லாமல் இருந்துச்சா இத்தனை நாள் வரைக்கும்?
கிழிஞ்சிச்சு போ அப்படின்ட்டு எப்படியோ நம்ம நினப்பு இருக்கே அப்படின்ட்டு தங்கமே அப்படின்னு கட்டி அணைச்சிக்கிறாங்க. காவேரி இப்போ என் நினப்பு உனக்கு வந்துருச்சாடா, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா அப்படின்ட்டு பொண்டாட்டிங்கிற உணர்வு வந்தக்கப்புறம் அத்தை ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. என்ன எனக்கு கொஞ்சம் தலைவலிக்குது, கொஞ்சம் நல்லா ஒரு சூப்பராக மசாலா டீ போட்டு எடுத்துகிட்டு வரீங்களா? இதோ இப்போ எப்போ எடுத்துகிட்டு வரேன் தம்பி அப்படிங்கிறாங்களா. இல்லத்த நீங்கள் மெதுவாக சுக்கு காப்பியெல்லாம் இடித்து போட்டு நல்லா பண்ணி கொண்டாங்க, இல்லைனாலும் போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்து கூட எனக்கு பண்ணித்தாங்க அப்படின்னு அனுப்ப அப்படியே அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறது. போயிட்டு சுக்கு இல்லையே தம்பி, கடையில் போய் வாங்கிட்டு வாங்க அத்தை அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க வெளியில். அதுக்கப்புறம் அத்தை சரி போயிட்டு வாங்க, இருங்க இருங்க அப்படின்னு ஓடி வந்து நான் பாப்பாவையும் தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு பாப்பா கொண்டு போகிறாங்க. காவேரி என்ன பாப்பா தூக்கிட்டு போகிறாங்க? இரு காவேரி, பாப்பா வெளியில் போயிட்டு வந்தால் கொஞ்சம் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருப்பா. அப்படியா சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலை மறையிறதை எப்படான்னு பார்த்துட்டு இருக்காருங்க. போன கையோட கதவை பட்டார்னு சாத்துறாரு. சாரதா காதுல விழுகுது. திரும்பி பார்க்குறாங்க, சிரிக்கிறாங்க, மனசுக்குள்ள ரசிக்கிறாங்க. சரி நம்ம பிள்ளைங்க நல்லா இருந்தா சரி சந்தோஷம், இப்போ சுக்கே இல்லை 10 கடைக்கு போனோம்னு பொய் சொல்லிக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே விளையாட்டு காமிச்சிட்டு பாப்பா வச்சுக்கிட்டு திரியிறாங்க. இவங்க அங்கிட்டு போன கையோட சும்மா தலைவர் ஓடி வந்து காவேரி கட்டி பிடிச்சிக்கிறாருங்க. நச்சு நச்சுன்னு முத்தம் கொடுக்குறாரு இங்கிட்டு அங்கிட்டு. என்ன மாமா என்ன மாமா? இல்லடி தங்கம் இல்லடி செல்லம், உனக்கு சுயன்னு வந்துருச்சா? ஐயோ நான் எவ்வளோ தவிச்சேன் தெரியுமா? ஆண்டவா கடவுளே ரொம்ப thanks ரொம்ப thanks. இப்போ தான் உங்கள் அம்மா வேண்டிட்டு வந்தேன், என் பிள்ளைக்கு குணமாகனு சொல்லிட்டு போனாங்க. அவங்க எந்த தெய்வத்தை வேண்டிட்டு வந்தாங்கன்னு சொல்லணும். இல்லை இல்லை எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, எல்லா தெய்வமும் எனக்கு கண் கண்ட தெய்வம் தான். ஏன்னா என் தெய்வத்தை எனக்கு திருப்பி கொடுத்துட்டாங்கல்ல அப்படின்னு வாடா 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 அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் வா அப்படின்னு அவங்க சாமி ரூமுக்கு போகிறாங்க. போயிட்டு அப்படியே டக்குன்னு என்ன பண்ணுறாரு, சூடத்தை கையில் ஏற்றி அப்படியே காமிக்கிறாரு. என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு தட்டி விட போயலாம். கடவுள் நம்பிக்கை நீ விட்டுறாத, நான் கடவுளை நான் வேண்டேன், உங்கள் அம்மா சொன்ன கையோட நான் வேண்டுனேன், என் பொண்டாட்டிக்கு வந்தால் நான் விரதம் இருந்து உனக்கு சூடம் காமிக்கிறேன்னு. அது எப்போ காமிக்கிறோமோ அது இன்னொரு நாளைக்கு அங்கே போய் காமிச்சுக்குவோம், ஆனால் இங்கே இருக்க தெய்வத்துக்கு நான் காமிக்கிறேன்னு காமிக்கிறாரு. போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே இறுக்கி கட்டிக்கிறாங்க ரெண்டு பேரும் அவ்வளோ அழகாக சந்தோஷமா. மாமா உங்களுக்கு என் மேலே இவ்வளோ பாசமா அப்படின்னு கேட்க, ஏய் என்னடி என்னம்மா ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்குற? இல்லைங்க இப்படி இந்த அளவுக்கு இருக்கீங்களே அப்படின்னு சொல்ல, என்ன காவேரி நேற்று வரைக்கும் எனக்கு யாருன்னே தெரியாமல் நீ எப்படி எப்படி என்னை கேள்வி கேட்ட தெரியுமா, எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா அப்படிங்கிறாங்க. அச்சோ உங்கள் மனசு ரொம்ப நொந்து போயிருக்கும்ல பின்ன அப்படின்னா உங்கள் மனசை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்துட்டேனா? சேச்சா அப்படிலாம் இல்லைடா, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா? கண்ணா 2 லட்டு திங்க ஆசையான்னு சொல்லுவாங்க இல்லை, எனக்கு 1000 லட்டு தின்னதுக்கு சமம் அப்படின்னு கட்டி பிடிச்சிட்டு தூக்கிடுறாரு. என் பொண்டாட்டிக்கு சுயநினைவு வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமா கத்துறாங்க. இப்போ யாருக்காவது நான் சொல்லணுமே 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 அப்படிங்கிறாங்க. யாருக்கும் சொல்ல வேணாங்க, அதான் அம்மாவுக்கு தெரியல விடுங்க, இல்லை கோதாவரிக்கு சொல்லுவோம், எல்லாரும் வந்ததுக்கப்புறம் சொல்லுவோமே, ப்ளீஸ் வேண்டாம். ஏண்டா உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சா பத்தாதா? வேணாம் விடுங்க, எல்லாருக்கும் கண்ணு பட்டு போயிரும்ல. ஓ நீ அப்படி சொல்றியா? இல்லடா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்களே. அட விடுங்கங்க, உங்களுக்கு மட்டும்தான் மனசு கஷ்டமா இருந்துச்சு, எனக்கு நல்லா ஆயிடுச்சு. அவங்களுக்கெல்லாம் நான் அவங்க காவேரி தானே இருக்கிறேன், அப்புறம் என்ன சும்மா போங்க அப்படின்னு திரும்ப ஐயோ என் பொண்டாட்டி நினைவு திரும்பினா நான் கோச்சுக்கிட்டேன்னா, ஏய் விஜய் நீலாம் ஒரு மனுஷனாடா, கோய்க்க பேடா கோய்க்க பேடா நெத்தியில அடிச்சுக்கிறாரு. அச்சோ மாமா அப்படிலாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை கட்டிக்கிறாங்க ரெண்டு பேரும். நீ மாமான்னு சொல்கிறத விட என்ன நீ ஆரம்பத்தில் சொல்லுவ பாரு, அந்த மாதிரி சொல்லி கூப்பிடுறா அப்படிங்கிறாங்க. ஆரம்பத்தில் ஐயா உங்களை நான் பொறுக்கின்னு தானே கூப்பிடுவேன் அப்படிங்கிறாங்க. ஏய் என்னடி நீ என்ன சொல்லி கூப்பிடு அதை சொல்லி கூப்பிடு அப்படிங்கிறாங்க. என்ன மாமா சொல்கிறது, நான் உங்களை என்னென்னமோ சொல்லி கூப்பிட்ருக்கேன், நீங்களே சொல்லுங்கள், சொன்னதுக்கப்புறம் நான் அதை சொல்லி கூப்பிட்றேன். ஏய் பாசு பாசுன்னு எவ்வளோ கெஞ்சி கூப்பிடுவ? ஆ சூப்பரு, அந்ததா நான் நிறைய உங்களை சொல்லியிருக்கேன்ல அதனால தான் அப்படின்னுட்டு, ஏ பாசு இங்கே வா பாசு அப்படிங்கிறாங்க. பாடுறா பாசுன்னு அதிகாரத்தை பாரு, பாசுன்னு சொல்லி அடங்கி வந்து நிற்ப, என்ன நீ அதிகாரம் பண்ணுற? இல்லை பாஸ் மன்னிச்சுக்கங்க பாஸ் அப்படின்னு கையை கட்டிட்டு நிற்கிறாங்க. அடுத்து பார்த்தா ரெண்டு பேருக்கும் அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆகுது. காவேரி அம்மா காப்பி வாங்குறதுக்கு சீக்கிரம் வந்துருவாங்களா என்ன? அவங்க போன போக்க பார்த்தா இப்போதைக்கு வரமாட்டாங்க, என்ன சொல்கிற, இப்போ நீங்கள் கால் பண்ணி பேசுங்க அப்படின்னு காவேரி சொன்ன கையோட விஜய் ஃபோன் பண்ணுறாங்க. எடுப்போமா வேணாமா எடுப்போமா வேணாமான்னு இருக்கையில சரின்னு அட்டன் பண்ணுறாங்க. அத்தை என்னத்த சுக்கு வாங்குனீங்களா இல்லையா? தம்பி எல்லா இடத்துலையும் கேட்டு பார்த்துட்டேன் தம்பி, சுக்கு எங்கேயுமே இல்லை தம்பி, கடல்ல இல்லைன்னு சொன்ன மாதிரி எங்கேயுமே இல்லையே. அப்படியா அத்தை, சுக்கு இல்லைன்னா பரவாயில்ல, இஞ்சி வாங்குங்களேன் அதுவும் பிடிக்குமே. அப்படியா சரி வாங்குறேன், ஆனால் இங்கே திருவிழா நடந்துட்டுருக்கு, கொஞ்சம் சாமி பூஜை ஊர்வலம் நடந்துட்டுருக்கு, அது வர முடியறதுக்கு எப்படின்னு ஒரு மணி நேரம் ஆகுமா? பாப்பாவும் நல்லா சிரித்து பேசிகிட்டு இருக்கா, நான் ஒரு மணி நேரம் கழிச்சு அப்புறமா நான் வரட்டுமா? ஆ பரவாயில்ல, இங்கே தான் சுக்கு இருந்துச்சான், இந்தா என் பொண்டாட்டி போட்டாந்து கொடுக்குறா, இந்தா கொண்டாந்துட்டா, நான் குடிக்கிறேன் அத்தை, நீங்கள் மெதுவாக திருவிழா பார்த்துட்டு வாங்க. சரி தம்பி நான் இப்போ வரல, நீங்கள் நான் சந்தோஷமா இருங்க அப்படின்னு போன வைக்கிறாங்க. ஐயோ அப்படின்னு வெக்க வருது விஜய்க்கு. என்ன உங்கள் அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? என்ன சொன்னாங்க? சந்தோஷமா இருங்க, நான் திருவிழா முடிஞ்சு வரேன்னு சொல்லிட்டாங்க. ஐயோ போங்க அப்படின்னு வெக்கப்பட, அச்சோ ரொம்ப தான் என் பொண்டாட்டிக்கு வெக்கம் வருது. இந்த வெக்கம் இத்தனை நாள் எங்கே இருந்துச்சு? போங்க மாமா போங்க மாமா அப்படின்னு சொல்ல, எங்கே போக? சரி நான் போறேன் அப்படின்னு போக போறாரு. ஆ எங்கே போறீங்க அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்க, நீ தானே போக சொன்ன, நான் வெளியில போக சொல்ல, அங்கே கட்டிலுக்கு போக சொன்னேன். ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அலேக்கா அப்படியே தூக்கிடுறாருங்க. தூக்கி கொண்டு போய் மெத்தையில போட்டு என் தங்கப்பிள்ளை அப்படின்னு நெத்தியில முத்தம் கொடுக்க, அப்படி மூக்கில் கொடுக்குறாரு, வாயில கொடுக்குறாங்க. ஆனால் அப்படி கண்ணு கலங்குது, கண்ணு கொடுக்க போறாரு. டேய் ஏன்டா ஏன் அழுகிற அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன இருந்தாலும் என் மேலே நீங்கள் இவ்வளோ உயிராக இருக்கீங்க, உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்யலாம் மாமா, நான் உயிரை கூட கொடுக்கலாம். ஏய் வாயை மூடு அப்படின்னு வாயில அடிக்கிறாரு. என்ன ஏன் உயிரை கொடுக்குற, அதெல்லாம் நீ வாயை மூடு, அதெல்லாம் நீ பேசக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்மளை எப்படி இணைச்சி வச்சிருக்கேன் ஆண்டவன் பாத்தியா அப்படிங்கல, ஆண்டவன் இணைக்கல மாமா அப்படிங்கிறாங்க. ஏன் வேற யார் இணைச்சது, யார் இணைச்சதுன்னு சொல்லவா, கொஞ்சம் என் மேலிருந்து கீழே இறங்குறீங்களா அப்படிங்கல. அப்பதான் பாக்குறாரு, ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிருக்காங்க காவேரியோட உடம்ப.
அப்படி பார்க்குறாங்க. ஐயோ அப்படிங்கிறாங்க. உனக்கு உடம்பு சரியில்லை. யார் உடம்பு சரியில்லைன்னு சொன்னா? நீங்கள் பாடுங்க, உங்கள் மேலே உங்கள் பிள்ளையும் சேர்த்து நான் தாங்குவேன், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, என்னடி நீ தானே இறங்க சொன்னேன், நான் ஒரு ஒன்று எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க இறங்குறாங்க. அதெல்லாம் வேணாம், எதா இருந்தாலும் அப்புறம் எடுத்துக்கலாம், நம்மளை இணைச்சது யார் வேணாலும் இருக்கட்டும், விடு விடு அப்படிங்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போய் அப்பளத்தை எடுத்துகிட்டு வந்து, பார்த்தீங்களா இதுதான் நம்மளை இணைச்சது அப்படிங்கிறாங்க. ஓ நீ அதை சொல்றியா? ஆமாம், இதை மட்டும் நீங்கள் சாப்பிடலைன்னா நம்ம பொண்டாட்டியோட கைப்பக்குவமாக இருக்கே அப்படின்னு நீங்கள் வெளியில் வந்திருக்க மாட்டீங்கல்ல. ஆமாம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாரு. அப்புறம் பார்க்குறாங்க, பாத்தியா நீ போய் எடுத்தோன்னே அப்படியே பாதியில் எல்லாம் டச்சு விட்டு போச்சு, ஏன் இந்த நீ அங்கே நிற்கிற நான் இங்கே நிற்கிறேன், நீ எடுக்க போகிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம் அப்படிங்கல, போடா அப்படின்னு சொல்லிட்டு இறுக்கிய கட்டிக்கிறாங்க. இப்போ என்ன எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிட்டு அப்படியே விஜயை தள்ளி விட்டு விஜய் மேலே காவேரி படுத்துக்கிறாங்க. ஏ என்னது இப்போ சொல்லுங்க, இப்போ இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கா? ஏம்மா என்னம்மா நீ என்னங்க லட்டுல முதல் லட்டு நல்லா இருக்கா ரெண்டாவது லட்டு நல்லா இருக்கான்னு சொன்னா நான் என்ன சொல்றது? சீ என்ன இப்பெல்லாம் பேசுறீங்க, ஏய் நான் இனிப்பா சொன்னேன்டி, நீ என்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷம் ஹாப்பி ஆகுறாங்க. இங்கே சாரதா வெளியில போயிட்டு வந்துடுறாங்க. பிள்ளைய நல்லா எல்லாத்தையும் காமிச்சு கிமிச்சுட்டு முன்னாடி போனதை விட இன்னைக்கு போனதாங்க சூப்பர் இது. ஏன்னா ரெண்டு பேரும் பிள்ளையும் மருமையினும் சந்தோஷமா இருக்காங்க. வந்து அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, பார்த்தா காவேரி தலையில் அப்படியே வண்டு கட்டியிருக்கு. அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. அப்படியே என்ன சொல்றதுன்னே தெரியல. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கட்டி பிடிச்சிக்கிறாங்க. காவேரி என்னடா அது, நீ சந்தோஷமா இருந்தியா அப்படின்னு சொல்ல, போம்மா இதெல்லாம் தெரிஞ்சுதானே நீ வேணுக்குன்னு போன போ அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டு திரும்பிக்கிறாங்க. என் தங்கமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. விஜய் வராரு, தம்பி அப்படிங்கிறாங்க. விஜயும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டுட்டு போறாரு அந்த பக்கத்து. அப்படியே ஒரு முகத்தை மூணு வாக்கில். ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.